சொல்லு.
48 நாட்கள் எனக்கு அவகாசம் தந்தால் அதுவே போதும் சுவாமி.
48 தினங்களுக்குள் நீ கேட்ட பொருட்களை கொடுத்து விடுவாய் அல்லவா?
நிச்சயமாக.
உன்னை நான் எப்படி நம்புவது?
அப்படியானால் ஒரு ஆள் கூட விடுங்கள், நான் தருகிறேன் என்றார்.
ஆமா.
அதன்படி அவர்கள் புறப்படுகிற போது, அரச மன்னனாக இருந்தாய், இந்த ஆடைமணி ஆபரணங்கள் உனக்கு எதற்குடா?
சரி. ஆமா.
என்ற போது காவி உடை தரித்து,
சரி.
சரி.
சந்திரமதியானவளை கூப்பிட்டு கந்தல் புடவையை கொடுத்தார்கள்.
ஆமா.
ஆமா.
லோகிதாசனையும் கூட்டிக் கொண்டு அயோத்தி விட்டு புறப்பட்டார்கள்.
அந்த துணி வேற எவ்வளவு அழகு தெரியுமா?
அழுதார்கள் நாட்டு மக்கள். அப்படியானால்
சரி.
சரி.
அந்த அயோத்தி கடந்து சந்திரமதியும் லோகிதாசனும்
எப்படி வருகின்றார் பாருங்கள். சல்லடை போல் தான் கிழிந்த சிலவேங்கள் தானே கொண்ட முழுதழுக்கு காவிதான், முழுதழுக்கு காவியை மூன்று நாள் தான் கிழித்து. விசும்பில் வீசும் வீணனை மூவர் முகத்தில் வீசிவிட்டார். இப்படியே விஸ்வாமித்திரர், இப்படியே
விஸ்வாமித்ரர்
இன்னல் பல செய்தார்.
இப்படியே விஸ்வாமித்திரர் இன்னல் பல செய்தார்.
கிழிந்த காவி வேட்டியை அப்படி எடுத்து அரிச்சந்திரனுடைய முகத்திலே வீசிவிட்டார் இந்த விஸ்வாமித்திரர்.
அந்த காவி துணி எப்படி இருக்குன்னா, 1000 பீத்தல்கள் இருக்குமா.
சரி.
கந்தல் துணி.
ஆமா.
அந்த துணி முச்சூடம் அவ்வளவு சீலை பேனு பத்தி இருக்குப்பா.
சரி.
அதை நாலு ஏழா கிழிச்சு மூணு துண்டா பாவிச்சு கொடுக்குறாரு.
ஆமா.
அரசி உடை அணிந்த மன்னனுக்கு
ஆமா.
சரி.
காவி உடை அணிந்து கந்தல் புடவை அணிந்தாள் இந்த சந்திரமதியானவள்.
மானத்தை மறைக்க வேண்டும் அல்லவா மாதரசி நினைக்கின்றாள்.
மணிமகுடம் சூட்டுகிற இந்த லோகிதாசனுக்கு ஒரு சின்ன துண்டும் கொடுத்து
சரிதான்.
ஆமா.
அவன் மூன்று பேர்களும் நடந்து
நடந்து வரக்கூடிய நேரத்திலே விஸ்வாமித்திரர் அழைத்துச் சொல்கின்றார். அடே ஹரிச்சந்திரா, 48 நாட்களுக்குள்ளே பொன்பொருள் தருவாய் என்று சொன்னாயே, உன் மீது எனக்கு நம்பிக்கை இல்லையடா.
சுவாமி. ஆமா. யாரை அனுப்புகிறீர்கள்?
என்று
நட்சத்திர ஐயரை ஹரிச்சந்திரனோடு அனுப்பிவிடுகிறார்கள்.
ஆமா. ஆமா.
எனக்கு ஆள், நான் ஒரு ஆள் அனுப்பியிருக்கிறேன்.
சரி.
48 நாளைக்குள் அவரிடம் கொடுக்க வேண்டிய முதலை கொடுத்து அனுப்புடா என்று ஹரிச்சந்திரனிடத்திலே சொல்லவும்.
சரிதானே.
எல்லோருமாக வழி நடந்து.
நட்சத்திர ஐயரோ, ஹரிச்சந்திர மன்னனோ,
சரி.
ஆமா.
சந்திரமதியும் லோகிதாசனுமாகவே
ஆக
வெளியிலே வரக்கூடிய சமயத்திலே மந்திரி.